டொனால்ட் டிரம்ப் இந்தியாவை மிரட்டுவது ஏன்? நம் நாட்டின் பாஸ்மதி அரிசியை குறிவைத்து வரி மிரட்டல் விடுத்திருப்பது ஏன்? எவ்வளவு அடித்தாலும் இந்தியா அசராமல் பதிலடி கொடுப்பது எப்படி? அமெரிக்கா இந்தியாவிடம் தோற்றுப்போவது ஏன்? Welcome to InfoWorld. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரிகளை விடுத்துள்ளார். இது போதாது என்று இப்போது நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பாஸ்மதி அரிசியின் மீது கண் வைத்துள்ளார். இந்தியா தனது பாஸ்மதி அரிசியை அமெரிக்காவில் கொட்டுகிறது. இதனால் கூடுதல் வரி விதிக்கும் சூழல் வரும் என்று எச்சரித்துள்ளார். இப்படியான சூழலில்தான் டொனால்ட் டிரம்ப் நம் நாட்டின் பாஸ்மதி அரிசியை குறிவைத்து வரி மிரட்டல் விடுத்திருப்பது ஏன்? நம் நாட்டின் பாஸ்மதி அரிசிக்கு மாற்றாக அமெரிக்கா உருவாக்கிய டெக்ஸ்மதி, ஜாஸ்மதி அரிசிகளின் நிலை என்ன என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் நம் நாட்டுக்கு ஏற்கனவே 50% வரியை விதித்துள்ளார். இதன் அடுத்த கட்டமாக டிரம்ப் மீண்டும் நம் நாட்டை மிரட்டத் தொடங்கியுள்ளார். இந்த முறை அவர் கையில் எடுத்துள்ள ஆயுதம்தான் பாஸ்மதி அரிசி. இது பற்றி கடந்த வாரம் டொனால்ட் டிரம்ப் வெளிப்படையாக அறிவித்தார். டிரம்ப் கூறும்போது, இந்தியா தனது பாஸ்மதி அரிசியை அமெரிக்காவில் கொட்டுகிறது, இதனால் கூடுதல் வரி விதிக்கும் நிலை வரலாம் என்றார். நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகப்படியாக பாஸ்மதி அரிசி ஏற்றுமதியாகிறது. அதனைதான் டிரம்ப் குறிப்பிட்டு கூடுதல் வரி விதிப்பதாக தெரிவித்தார். மேலும் திடீரென்று டிரம்ப் நம் நாட்டின் பாஸ்மதி அரிசியை குறிவைத்து வரி விதிப்பதாக கூறியிருப்பதன் பின்னணியில் முக்கிய காரணம் உள்ளது. அது பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது, ஒரு காலத்தில் அமெரிக்காவிலிருந்து வரும் கோதுமைதான் நம் நாட்டின் பெரும்பாலான மக்களுக்கு முக்கிய உணவுப் பொருளாக மாறியது. ஆனால் இப்போது அப்படியான நிலை இல்லை. நம் நாட்டிலேயே அதிகப்படியான கோதுமை உற்பத்தியாகிறது. 1960களில் அமெரிக்காவின் PL 480 திட்டத்தின் கீழ் நாம் அமெரிக்காவிடமிருந்து கோதுமையை பெற்றோம். அது தரமற்ற நிலையில் இருந்ததாக இன்றும் குற்றச்சாட்டுகள் உண்டு. அதேவேளையில் நம் நாட்டின் பாஸ்மதி அரிசியை அமெரிக்கா கைமாறாக பெற்றது. நம் நாட்டிலிருந்து அதிகப்படியான பாஸ்மதி அரிசி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியானது. இப்போதும் அது தொடர்ந்து வருகிறது. நம் நாடு அமெரிக்காவின் கோதுமையை கைவிட்டாலும் கூட நம் நாட்டின் பாஸ்மதி அரிசியை அமெரிக்காவால் குறைக்க முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பாஸ்மதி அரிசிக்கு மாற்றாக அமெரிக்கா கொண்டு வந்த அரிசிகளை அந்த நாட்டு மக்களே விரும்பவில்லை. பாஸ்மதி அரிசிக்கு மாற்றாக அமெரிக்கா டெக்ஸ்மதி, ஜாஸ்மதி போன்ற கலப்பின அரிசி வகைகளை உருவாக்கியது. இதில் டெக்ஸ்மதி அரிசி 1980 காலகட்டத்தில் அமெரிக்காவின் டெக்சாஸில் பயிரிடப்பட்டு விளைவிக்கப்பட்டது. இதனால் டெக்ஸ்மதி என்று பெயர் வைக்கப்பட்டது. டெக்சாஸின் ரைஸ் டெக் என்ற நிறுவனம் பாஸ்மதி அரிசியை கலப்பாக கொண்டு டெக்ஸ்மதி அரிசியை உருவாக்கியது. அதேபோல் தாய்லாந்து நாட்டின் ஜாஸ்மின் அரிசியை கலப்பாக கொண்டு ஜாஸ்மதி அரிசி உருவாக்கியது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பாஸ்மதி அரிசியை குறைக்கும் நோக்கத்தில் இந்த அரிசிகள் உருவாக்கப்பட்டது.
ஆனால் இந்த டெக்ஸ்மதி, ஜாஸ்மதி அரிசிகளை அமெரிக்காவில் இருப்போர் விரும்பவில்லை. ஏனென்றால் பாஸ்மதி அரிசி கொடுக்கும் சுவை, நறுமணம், மிருதுவான தன்மை, அரிசியின் நீளம் உள்ளிட்டவை அமெரிக்காவின் டெக்ஸ்மதி, ஜாஸ்மதி உள்ளிட்ட அரிசிகள் தரவில்லை. குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் இமயமலையின் அடிவார பகுதிகளில் விளையும் பாஸ்மதி அரிசி தனித்துவமான சுவை கொண்டது. இந்த அரிசியை சமைக்கும்போது அதன் உண்மையான நீளத்தை விட 2 மடங்கு வரை நீளமாக வரும். உணவு மிகவும் சாஃப்டாகவும் தனித்தன்மையுடனும் இருக்கும். அதோடு 2 அசடைல் 1 பைரோலீன் என்ற மூலக்கூறு சாதாரண அரிசியை விட 12 மடங்கு அதிகமாக இருப்பதால் பாஸ்மதியின் நறுமணம் அதிகமாக உள்ளது. 12 மாதங்கள் வரை சேமித்து வைத்து பயன்படுத்தலாம். இதனால்தான் பாஸ்மதி அரிசி ஏற்றுமதியில் அமெரிக்காவால் இன்றும் நம்மை புறக்கணிக்க முடியவில்லை. அதோடு அமெரிக்காவுக்கான பாஸ்மதி ஏற்றுமதியில் இன்றும் முதலிடத்தில் நம் நாடு உள்ளது. இது அமெரிக்கர்கள் இன்றளவும் நம் நாட்டின் பாஸ்மதி அரிசியை விரும்பி சாப்பிடுவதற்கான சான்று. டெக்ஸ்மதியை எடுத்துக்கொண்டால் அது அமெரிக்காவில் புலாவ் வகை உணவுகளுக்கு ஏற்றதாக அறியப்படுகிறது. ஜாஸ்மதி சாலட் மற்றும் வறுவல் சார்ந்த உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இரண்டு அரிசிகள் பயன்பாட்டுக்கு வந்து 40 ஆண்டுகள் கடந்தும் கூட இந்த டெக்ஸ்மதி, ஜாஸ்மதி அமெரிக்காவில் பயன்படுத்தப்பட்டாலும் கூட பாஸ்மதி அரிசிக்கு மாற்றாக இன்னும் மக்கள் மனதில் இடம் பிடிக்கவில்லை. 2023-24 நிதியாண்டை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவின் பாஸ்மதி இறக்குமதியில் இந்தியா 88%ஐயும் பாகிஸ்தான் 9%ஐயும் கொண்டிருந்தன. இதனால் அமெரிக்க சந்தையில் இந்தியாவின் பாஸ்மதி அரிசி அசைக்க முடியாத உணவுப் பொருளாகவே உள்ளது. அதேபோல் 2024-25 ஆண்டில் மட்டும் நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு 22.5 மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதன் மதிப்பு 392 மில்லியன் டாலராக உள்ளது. இதில் 86% பாஸ்மதி அரிசியாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் மொத்த அரிசியில் 85% பாஸ்மதி அரிசியாகவே உள்ளது. இதுதான் ட்ரம்பின் கண்ணை உறுத்துகிறது. தற்போது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்காவில் நம் நாட்டின் பாஸ்மதி அரிசியின் பயன்பாட்டை குறைக்க திட்டமிட்டு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று மிரட்டல் விடுத்துள்ளது. ஏற்கனவே நம் நாட்டிலிருந்து அமெரிக்கா செல்லும் அரிசியின் மீது 53% வரி உள்ளது. ட்ரம்ப் இன்னும் வரி விதிக்கும் பட்சத்தில் நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கான பாஸ்மதி அரிசி ஏற்றுமதி குறையும். இதற்கு மாற்றாக அமெரிக்காவில் வாழும் மக்கள் அந்த நாட்டில் உற்பத்தியாகும் டெக்ஸ்மதி, ஜாஸ்மதி அரிசிகளை பயன்படுத்துவார்கள். இதன் மூலம் அங்குள்ள விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும் என்று ட்ரம்ப் நம்புகிறார். இதன் முதற்கட்டமாக சமீபத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க விவசாயிகளுக்கு, குறிப்பாக அரிசி பயிரிடும் விவசாயிகளுக்கு 12 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நிதியுதவி தொகுப்பை அறிவித்துள்ளார். இதனால் இப்போது இல்லாவிட்டாலும் இன்னும் சிறிது காலத்தில் நம் நாட்டிலிருந்து அமெரிக்கா செல்லும் பாஸ்மதி அரிசிக்கு டொனால்ட் ட்ரம்ப் கூடுதல் வரிகளை விதிக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது.
அதேவேளையில் ட்ரம்ப் அரிசியை குறிவைத்து இந்தியாவுக்கு வரி விதித்தாலும் நம் நாட்டுக்கு பாதிப்பு என்பது மிகவும் குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் நம் நாட்டின் மொத்த அரிசி ஏற்றுமதியில் 3% மட்டும்தான் அமெரிக்கா செல்கிறது. மாறாக நம் நாட்டிலிருந்து வளைகுடா நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தான் அதிகப்படியான அரிசி செல்கிறது. இதனால் ட்ரம்ப் வரி விதித்தால் அது நம் நாட்டை பெரிய அளவில் பாதிக்காது. இருப்பினும் ட்ரம்பின் இந்த நடவடிக்கை என்பது ஏற்கனவே இருக்கும் இந்தியா அமெரிக்கா உறவில் உள்ள விரிசலை இன்னும் அதிகப்படுத்தும் என்கிறார் சர்வதேச அரசியல் நோக்கர்கள். இந்தியாவின் பாஸ்மதி அரிசியை வாங்குபவர்கள் சவுதி அரேபியா அமெரிக்காவை விட 4 மடங்கு அதிகமாக வாங்குகிறது. ஈராக், ஈரான், ஐக்கிய அரபு அமீரகங்களும் அதிக அளவில் வாங்குகின்றன. பாஸ்மதி அல்லாத அரிசியை ஏழை நாடுகள் அதிகம் வாங்குகின்றன. பெனின், கினி, கோட் டி ஐவரி போன்ற நாடுகள் இந்தியாவின் முக்கிய வாடிக்கையாளர்கள். அமெரிக்காவின் இறக்குமதி லைபீரியா மற்றும் சியரா லியோ போன்ற நாடுகளின் இறக்குமதிக்கு சமமாக உள்ளது. இப்போது இந்த கட்டுரையின் முதல் வரியை திரும்ப படித்து பாருங்கள். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்தியாவின் நட்புறவை இழக்க நேரிடும் என்று கலிபோர்னியாவை சேர்ந்த ஜனநாயக கட்சி எம்பி சிட்னி காம்லாகர் டேவ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது, இந்தியாவை நோக்கிய அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் கொள்கை இரு நாடுகளுக்கு இடையேயான நீடித்த நம்பிக்கை மற்றும் பரஸ்பர புரிதலுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளது. இந்த விவகாரத்தில் ட்ரம்ப் தனது கடினமான போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்திய நட்புறவின் இழப்புக்கு காரணமானவராக வரலாற்றில் அதிபர் ட்ரம்பின் பெயர் இடம்பெறும். இருதரப்பு உறவிலும் ஏற்படும் சேதத்தை குறைக்க அமெரிக்கா மின்னல் வேகத்தில் தற்போது செயல்பட வேண்டியது அவசியம். அமெரிக்காவின் இந்திய புறக்கணிப்பு ரஷ்ய சாம்ராஜ்யத்தை புத்துயிர் பெற செய்துவிடும். இந்தியா மீதான ட்ரம்பின் விரோதம் எங்கிருந்து தொடங்கியது என்பது பற்றி வரலாற்று புத்தகங்கள் எழுதப்படும்போது அவை நமது நீண்ட கால நலன்களுக்கு தொடர்பில்லாத ஒன்றை சுட்டிக்காட்டும். இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் அமெரிக்காவை தொடர்ந்து மற்றொரு நாடும் இந்தியா மீது வரிகளை அறிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு தெற்கே அமைந்துள்ள மெக்சிகோவிலும் இந்தியா மீது வரிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மட்டுமின்றி சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரிகளை மெக்சிகோ நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. 2026 ஜனவரி 1 முதல் இந்த வரி அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோ நாட்டுடன் எந்த நாடுகளுக்கெல்லாம் வர்த்தக ஒப்பந்தம் இல்லையோ அந்த நாடுகளிலிருந்து வரும் வாகனங்கள், வாகன பாகங்கள், ஜவுளி, பிளாஸ்டிக், ஸ்டீல் போன்ற பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்படும். இதனால் இந்தியா, தென்கொரியா, சீனா, தாய்லாந்து, இந்தோனேஷியா போன்ற நாடுகள் பாதிக்கப்படும். உள்நாட்டு பொருட்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கவே இந்த வரியை விதித்துள்ளோம் என்று மெக்சிகோ அதிபர் கூறுகிறார். இருப்பினும் ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு பயந்தே வரிகளை விதித்துள்ளதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
கடந்த சில வாரங்களாக மெக்சிகோ ஸ்டீல் மற்றும் அலுமினிய பொருட்களுக்கு 50% இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். மேலும் இந்த வாரம் தொடக்கத்தில் அமெரிக்க விவசாயிகளுக்கு நீர் அணுகலை வழங்கும் ஒப்பந்தத்தை மெக்சிகோ மீறியதாக சொல்லி கூடுதலாக 5% வரி விதிப்பேன் என்று ட்ரம்ப் விடுத்துள்ளார். எனவே ட்ரம்பை மகிழ்விக்கவே மெக்சிகோ இந்த வரிகளை விதித்துள்ளதாக சொல்கிறார்கள். என்ன நடக்கும்? வரி விதிப்பால் உள்நாட்டில் உற்பத்தி உயரும் என்றே இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. மேலும் தொழிற்சாலையை அமைத்து உற்பத்தியை ஆரம்பிப்பது ஓவர் நைட்டில் நடந்துவிடாது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அதுவரை அதிக விலைக்கே பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும். இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது சம்பந்தப்பட்ட நாட்டு மக்கள்தான். அமெரிக்காவிலேயே பல்வேறு பொருட்களின் விலை அதிகரித்து விட்டதாக அந்த நாட்டு மக்கள் புலம்ப ஆரம்பித்துவிட்டது குறிப்பிடத்தக்கது.